Hi friends, welcome to my channel easy dress and samayal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவையான காடை வறுவல். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இது வந்து நம்ம சிக்கனுக்கு பதிலாக நம்ம அடிக்கடி வீட்டில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, குளிர்ச்சி, ரொம்ப நல்லாவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்து கட் பண்ணி மூணு போர்ஷனாக பிரிச்சுங்க. ஒரு போர்ஷனை மிக்சியில் போட்டுங்க. அதோட வந்து ஒரு த ரெண்டு தக்காளி. இது வந்து ம ரெண்டு த ரெண்டு காடைக்கு தான் நம்ம செய்கிறோம். அதனால் கொஞ்சமாக செஞ்சால் மசாலா இருந்தால் போதும். அதனால் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. வாணலியில் ஆயில் ஆயில் காஞ்சதும், ஒரு குழிக்கரண்டி ஆயில் காஞ்சதும் வெங்காயம் இன்னொரு போர்ஷன் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் அதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துங்க. ஏன்னா இதில் வந்து மல்லி, கிரா ஜீரகம் எல்லாம் இருக்கிறதுனால வாசனையாக இருக்கும். வெறும் மிளகாத்தூள் வேணாம், குழம்புத்தூள் சேர்த்துங்க ஒரு ஸ்பூன். காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா வெறும் மிளகாத்தூளும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் வதக்குங்க. சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற காடையை சேர்த்துக்குங்க. நான் வந்து இப்போ ரெண்டு நம் ரெண்டு நம்பர் காடை போடுறேன், ரெண்டு கோழி போட்டு நல்லா வ வதக்குங்க கொஞ்சம் ஆயிலில். அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, வெங்காயம், தக்காளி, பட்டை, ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றிடுங்க. விழுதையும் ஊற்றி கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சம் ஆயிலில் வதங்குனா கொஞ்சம் அந்த கோழியோட வாசனையெல்லாம் போகும், நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரு நம்ம வந்து சு ஃபஸ்ட்டு மசாலா மட்டும்தான் ஊற்றிருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை போட்டுங்க.
நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற மிக்சி ஜார் தண்ணியும் சேர்த்துங்க. இதுலேயே காடை வேக கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையாவே விடணும். கொஞ்சம் புதினா சேர்த்துங்க வாசனைக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டு வேக விடுங்க. நல்லா வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இது மூடி போட்டு தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு வேக விடுங்க. அது கொஞ்சம் சுண்டி கிரேவி பதத்துக்கு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடி வந்து மூணு போர்ஷனில் ரெண்டு போர்ஷன் போட்டோம், இன்னும் ஒரு போர்ஷனில் இருக்கிற வெங்காயத்தையும் இதிலே சேர்த்துங்க. இதேமாரி கொஞ்சம் கிரேவியாக இருக்கும். ரொம்ப வந்து தண்ணி இல்லாமல் விட்றாதீங்க. கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போது இந்த வெங்காயத்தை சேர்த்துங்க. மீதி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லேசாக மூடி போட்டு வச்சுருந்தா போதும். கொஞ்சம் இந்த வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும். மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று எடுத்திங்கன்னா காடை கிரேவி சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்து இருக்கும், மசாலையோட நல்லா வாசனையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.